பாவிகளின் அடைக்கல ஜெபம். பரலோக பூலோக ராக்கினியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ நான் நாலா பக்கத்திலும் துன்பப்பட்டு அண்ட ஓர் ஆதரவின்றி மோட்ச நெறியை விட்டு பாவ சேற்றில் அமிழ்ந்து நிற்கிறேன். சூது கொண்ட பசாசு ஒரு பக்கத்தில் தொந்தரை செய்கிறது. பெரிய பூலோகம் தன் மாய்கையால் என்னை அலைக்கழிக்கின்றது. விஷமேறிய உடலோ என்னை எந்நேரமும் சஞ்சலப்படுத்துகின்றது. நான் உமது திருமகனுக்கு என் பாவத்தால் விரோதியானதால் என் இருதயத்தில் பயங்கரம் உண்டாயிற்று, புத்தியில் கிலேசம் உண்டாயிற்று. இப்படிப்பட்ட வேளையில் நான் எங்கே ஆதரவடைவேன்? என் பாவக் கொடுமையின் காற்றால் இழுக்கப்பட்ட தூசு போலானேன், அரவின் வாய் தேரை போலானேன், ஆலை வாய் கரும்பு போலானேன், அன்னையில்லா பிள்ளை போலானேன், புலியின் கைப்பட்ட பாலகனானேன். நான் பாதாளத்தில் ஒளிந்தாலும் அங்கேயும் ஆண்டவரின் குற்றத்தை காண்கிறாரே. பூமியில் எந்த மூலையில் போனாலும் என் பாவம் என்னை தொடர்வதால் எனக்கு திகிலும் கிலேசமும் இன்றி வேறு என்ன உண்டு? இறைவனுடைய நீதிக்கு பயப்படுகிறேன். நீர் இறைவனின் தாயும் மனுக்குலத்திற்கு அரசியுமானதால் உமது அடைக்கலத்தில் ஓடி வந்தேன். என் பாவத்துக்காக அழுது வியாகுலப்பட்ட தாயே, என் பேரில் இறங்கி நான் படும் துயரை மாற்றி எனக்காக உம்முடைய திருமகனை மன்றாடும். எனக்கு பூமியும் அதன் செல்வ சுகங்களும் வேண்டாம், மகிமையும் உலக மாட்சிமையும் வேண்டாம், சரீர இன்ப சுகமும் புகை போல் மறையும் பேர்கீர்த்தியும் வேண்டாம். என் ஆண்டவரும் அவர் ராஜ்யபாரமும் எனக்கு அகப்பட்டாலே போதும். அப்பாக்கியத்தை நினைத்து நினைத்து அனலில் விழுந்த புழு போல துடிக்கிறேன். அம்பு தைத்த மான் போல் அலறுகிறேன். காட்டில் ராக்காலத்து அகப்பட்ட பிள்ளையைப் போல் திகைத்து நிற்கிறேன். நீர் சகல புண்ணியங்களைக் கொண்ட ஆண்டவளுமாய் இரக்கம் நிறைந்த என் தாயுமாகையால் அக்கினி பற்றி வேகும் வீட்டில் அகப்பட்ட பிள்ளைக்கு கை கொடுப்பார் போல் நீர் எனக்கு இந்த தருணத்தில் கை கொடும். கடலில் நீந்தி அமிழ்ந்து திரிபவர்க்கு கப்பற்காரர் உதவுமா போல் நீர் எனக்கு இந்த ஆபத்தான வேளையில் உதவ வாரும். சீக்கிரமாக வாரும், தயையோடும் இரக்கத்தோடும் வாரும். நான் தெய்வத்திற்கு ஏற்காத பாதகனென்றாலும் நான் உம்மை நோக்கி நீட்டிய கை பதறுவதை பாரும். நீர் பாவிகளுக்கு தஞ்சமென்று எல்லோரும் சொல்கிறார்களே, உம்மை அண்டி ஆதரவடையாமல் போனவர்கள் இல்லையே. ஆகையால் பாவிகளின் பாவியாகிய என்மேல் இரக்கம் வைத்து என்னையும் ஆதரிக்க சீக்கிரமாய் வாரும், தாமதம் பண்ணாதேயும். வேதம் சொல்லுவதையெல்லாம் முழு மனதோடு விசுவசிக்கிறேன். என் நம்பிக்கையெல்லாம் ஆண்டவருக்கு பின் உமது பேரில் வைக்கிறேன். உமது திருநாட்களையெல்லாம் உத்தம பிரகாரம் அனுசரிக்கிறேன். அற்ப பாவத்தை முதலாய் கட்டிக்கொள்ள மனதில்லை. என் நேரமும் உமது திருமகனுமாய் எனது அன்புள்ள இரட்சகனுமாயிருக்கிற இயேசுநாதருக்கு பிரியப்படுவேனோ என்கிற பயமே அன்றி எனக்கு வேறே பயமில்லை. சுதந்திரத்தாயே, உமது தஞ்சமென்று ஓடி வந்த என்னை தைரியமுள்ளவனாக்கி உலக காரியங்களில் எனக்கு பெரிய கசப்புண்டாக்கி உல்லாசமான ஆனந்த ஞான கடலில் மூழ்க அனுகிரகம் பண்ணியருளும். ஆமேன். பாவி.